Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் பன்னிரெண்டு. வாங்க என்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோவும் செங்கும் அவுட்டிங் போகிறதுக்காக மறுநாள் காலையில் கிளம்பிடுவாங்க. நம்ம ஹீரோயினி பத்திரமா பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் இவங்க கூட போகிறதுக்கு தயாராக இருப்பார். ஆனால் நம்மளோட ஹீரோயினி இது எட்டு இருந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஹேய், இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி டாக்டர் பின்னாடி இருந்து சிண்டா, நீயா? ஆமாம், நீங்கள் என்னையா பண்ணிகிட்ருக்க? ஆ, நீ என் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னல, சரியான நேரத்தில் தான் வந்திருக்க. இங்கே பார், நான் சொல்கிறத அப்படியே செய். ஓ, இதானே மேட்ரு, இன்னைக்கு ஜமாயிச்சிருவோம் வீடு. சரி சரி, அவங்க வண்டி முன்னாடி போயிடுச்சு, வா நம்ம போய் நம்மளோட வேலையை காட்டுவோம். இது நல்லா இருக்குல்ல என், உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருக்கு. உங்க கூட எப்படி வருவேன்னு நினைக்கவே இல்லை. ஐ, அங்கே பாருங்க ஏன். ஜோ, என்ன நடந்துட்டுருக்கு? தீனி பண்டார மாதிரி தின்னுட்டே இருக்க. ஏய், காலை சாப்பாடெல்லாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது. இந்தா, ஹெல்த்து கெட்டு போயிடும், நீ கொஞ்சம் தின்னு. எனக்கு ஒன்றும் தேவையில்ல, நீயே தின்னு. எங்கே தான் ரொம்ப தூரம் போயிட்டுருக்காங்க? ஏய், டிஸ்டன்ஸ்லேயே மெயின்டைன் பண்ணு, யாழ் பார்த்துட்டு போகிறா. யோ, இன்னும் ஆளாவே முடிவாகல, அதுக்குள்ள ஆளா? என் ஆள் தான், அதில் என்ன இப்போ உன் டவுட்டு? யோ, ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. ஏய் இரு இரு, அவங்க பாத்திர போகிறாங்க. ஐ ஐயோ, அவங்க வண்டி ஸ்டாப் ஆயிடுச்சு. மர மர மர, சீக்கிரம் மர. ஒரு பக்கம் ஹீரோயினி வெளியில் போனது தெரியாது. நம்ம செகண்ட் மாஸ்டர் அவங்கள பார்க்கறதுக்காக ரூம் பக்கம் வந்திருப்பாரு. உனக்கு மெடிசன் கொண்டு வந்திருக்கேன், கதவை தர, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவரே கதவை ஓப்பன் பண்ணிடுவாரு. இருக்கிறது என்னவோ நம்மளோட பணிப்பெண் தான். என்ன இவ்வளோ நேரம் கூட்டிட்டு இருக்கேன், திரும்பியே பார்க்க மாட்டேன், உன் காதல் வெளியா என்ன? இப்படி திரும்பமா அப்படின்னு சொல்லி திருப்பினா அந்த இடத்துல பணிப்பெண், நீயா? வானர் எங்க? அது வந்து எனக்கு தெரியாது மாஸ்டர். தெரியாதா? இந்த ஃப்ராடுத்தனம் எத்தனை நாளாக நடக்குது? அவ ட்ரெஸ்ஸில் நீ இங்கே இருக்க, அவளை கேட்டால் தெரியாதுங்கிற, இதை நான் நம்பணுமா? மேடம், நீங்கள் எதுக்கு அவளெல்லாம் போய் பார்த்துக்கிட்டா தான் பாட்டி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்கல்ல. ஏன்னா சின்ன பொண்ணு, உனக்கு சொன்னால் புரியாது. அவள் கொடுத்த பனிஷ்மெண்ட்ல இவ ஏதாவது மிஸ்டேக் பண்ணா அதை வச்சு நான் ஊதி பெருசாக்கிட மாட்டேன், அதை வச்சு துரத்திட மாட்டேன்னா என்ன? நீங்கள் புத்திசாலி மேடம். அவங்க தான் என்ன ஹோம்ஒர்க் பண்ண சொன்னாங்க. அவள் பண்ண சொன்னா நீ அவளுக்கு ஃப்ராட் தானே பண்ணி கொடுக்குற. ஐயோ மாஸ்டர், உங்களோட அம்மா இந்த ரூம் பக்கம் தான் வந்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் அவங்க இடத்துல இருக்கிற தெரிஞ்சா கொன்னுருவாங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ், நம்ம பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கலாம். சரி சரி, நீ பயப்படாத, இது மேட்ரு நான் பார்த்துக்கிறேன், நீ ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜன்னல் வழியே எகிரி குச்சி அந்த ரூம்லேருந்து எஸ்கேப் ஆயிடுவார். எஸ்கேப் ஆன அவர் வெளியில் வந்து, மா எங்கே போயிட்டுருக்கீங்க? உங்களுக்காக தான் கடைக்கு போய் இந்த ஸ்வீட் கேக்கை வாங்கிட்டு வந்தேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோமா? ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ம், இங்கே வேணாம், உங்கள் ரூமுக்கு போய் சாப்பிட்லாம், ரூமுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரூம் பக்கம் போகிறத தடுத்து அவங்கள வேற பக்கம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக இந்த பிளானை அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவார். அப்படி செகண்ட் மாஸ்டரால தான் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு. வாங்க நம்ம இந்த இடத்த உட்காரலாமா, ரொம்ப அழகாக இருக்குது. ஐயோ இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆவா. ஆ கோயில் கூட இருக்குது. என் அங்கே பாருங்க. கடவுளே, நான் எப்படியாச்சும் இவர் கூட சேர்ந்துடணும். ஆ நான் நல்லா தொடச்சி கொடுக்குறேன், உட்காருங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஐஸ் வச்சுட்ருப்பா. ஆ இது நான் பிடிச்சிக்கிறேன், கொடுங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம். கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, உட்காருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேபிள் மேலே ஒரு கிளாத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்த துணியை விரிச்சிட்டு உங்களுக்காக நிறைய டிஷ்ஷு நான் நேற்றே செய்ய சொல்லிட்டேன், அதெல்லாம் ஒன்று ஒன்றா அடுக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லி அடுக்கிட்டுருப்பா. ஏய் இது கொஞ்சம் கூட சரியில்லை, யாழை சர்வன்ட் ஆக்க பார்க்குறான், இங்கேருந்து பார்த்தா ஒரு இழவும் தெரிய மாட்டேங்குது, வா பின்னாடி போய் பார்க்கலாம். ஏய் என்னடி வேடிக்கை பார்க்குற, உள்ளே வந்து தொலை, உங்களுக்கு பிடிக்குமே, நான் ஓட்டி விடுற ஒரு வா இருவானோ. நம்மளோட ஹீரோ வாங்காம மரம் மாதிரி உட்காந்துருப்பாரு. இதை பார்த்து அந்த பொண்ணு அந்த கேக்கை கீழே போட்டுருவா. அதானே பார்த்தேன், இவனாச்சு வாங்குறதாச்சு, சூப்பர் ஷாட்டு, நல்ல வேலை அவன் வாங்கலை. எனக்கு தெரியும் உங்கள் பிஸி ஷெடியூலில் உங்களுக்கு வெளியில் வர விருப்பம் இல்லை, பாட்டிக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ நாம் இங்கே இருக்க தேவையில்ல, நீங்கள் உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுங்கள், நம்ம இங்கேருந்து போயிடுவோம். ஐயா கிளம்புறாங்கடா, யோ டாக்டரே கிளம்புறாங்க. ஆமாம் நாமளும் போயிடுவோமா? கொஞ்ச நேரம் இரு, வெயிட் பண்ணி பார்ப்போம். தேவையில்ல. என்னையா எடுத்து வைக்கிறான். செங்கோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுனால நம்ம ஹீரோ அந்த கேக்கை சாப்பிட்டு இது நல்லா இருக்குது, இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். அடப்பாவி, இவனை போய் நம்ப நானு டக்குன்னு பிடிச்சிருக்குன்ட்டான். உங்களுக்கு நான் வீட்டுக்கு போனதும் நிறைய செஞ்சு தரேன். என்ன தைரியம் எடுபட்டவன். ஏ ஏதோ ஒரு கல்லுடுறா, யோ டாக்டரு இவனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுத்து டொயங்னு அடிப்பாங்க. நம்மளோட ஹீரோட நெத்தி புட்டில் அது டமால் வந்து பட்டு நம்மளோட ஹீரோ அதை நோட் பண்ணியிருப்பாரு. ஏ ஏ ஏ அவன் பார்க்குறான்டி, இப்படி வந்து தொலை. ஏ இருடா, அவன் ஒரு போய் பார்த்துட்டு வந்துடும், முதல்ல வாடி. ஓ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கியா, இரு இரு, எதுக்கு நீ சிரமப்படுற, நானே எடுத்து வைக்கிறேன். நம்மளோட ஹீரோ நீ வெறுப்பேற்றணுன்றதுக்காக நம்ம ஹீரோ எல்லா விஷயம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் நான் சாப்பிட்டல, நீ ஒரு ரூபா சாப்பிடு, இந்தா. ஊட்டியே விடுறதை பார்த்தா அந்த பொண்ணுக்கு சந்தோஷம். இவங்க ரெண்டு பேருக்கும் அடி வயிற்றுல நெருப்பு வச்ச மாதிரி இருக்கும். இவனுக்கு எவ்வளோ தைரியம், ஏன் ஆளுக்கு ஊட்டி விட்றான். அச்சோ, ஏ ஏன் ஆட்டான்னு நான் அவனை அடிக்க விட மாட்டான். இரியா, ஏன் ஆளே அடிப்பியா? முடியாது, நீ மட்டும் அடிச்சல்ல, நான் அடிப்பேன். இதெல்லாம் என்னால் பொறுத்துட்டே இருக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்சது இந்த ஃப்ரூட் சாப்பிடுங்க. சரி சாப்பிட்லாமே. ஆ என்னது அவ கொடுக்க நீ வாங்குவியா? இந்தாடா இதையும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கல் எடுத்து அடிக்கோ. ஐயோ என்னடா பண்ண, ஒரு குண்டான ஒரு ஆள் மேலே கல் அடிச்சிட்டேன், நல்ல வேளை அவன் என்னை பார்க்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது அவன் பின்னாடி வந்து ஓங்கி ஒரு அடி டாக்டர் முத்துவில் அடிப்பான். எவன்டா அவன், என்ன ஐயோ நான் கல் அடித்தால்தான் நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மேலே கல் விட்டு அடிப்ப. ஐயோ தெரியாமல் அடிச்சிட்டோம். இல்லை இல்லை இவன் ஒரு மூளை கெட்டவன், இவனுக்கு மன வளர்ச்சி இல்லை, தெரியாதனமாக அடிச்சிட்டான். இவனை பார்த்தா மன வளர்ச்சி இல்லாத மாதிரியே தெரியுது. இல்லை இல்லை எனக்கு வேற நோய் இருக்குது, என் கையை என் பேச்சையே கேட்காது, இங்கே பாருங்கள் என் கண்ட்ரோலை மீறி செயல்படுது, அப்படித்தான் உங்கள் மேலே கல் எறிஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இவங்க கத்திட்டு இருக்கும் போது அவன் நம்பாமல் அடிக்க வரதை நம்ம ஹீரோ நோட் பண்ணுவார். இது வரைக்கும் பொறுமை காத்த அவர் இதுக்கப்புறம் பொறுமை காக்காம நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு செங் கேட்க அவன் தான் மன்னிப்பு கேட்டுட்டால.
அப்புறம் எதுக்கு அவனை அடிக்க வர அப்படின்னு நம்மளோட ஹீரோ சப்போர்ட்டுக்கு நிற்பார். நீ யாரா இதை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை ஹை ஸ்பீடில் ஆரம்பிக்கும். முடிஞ்ச என்கிட்ட இருந்த நீ இவனை காப்பாத்திக்க அப்படின்னு சொல்லி அவர் அடிக்க வருவார். உடனே நம்ம ஹீரோ அவனோட கையை பிடிச்சி உடச்சி விட்டுருவாரு. இப்படி நடந்தால் யாராச்சும் சும்மா இருப்பாங்களா? உடனே கூட இருந்தவன் உனக்கு எவ்வளோ தைரியம்னா என் தலைவன் கையை உடைப்ப, அங்க நம்ம தலைவன் கையை ஒருத்தன் உடைச்சிட்டான், சீக்கிரம் வாங்கடா அப்படின்னு கூட்ட உடனே ஒரு கூட்டமே ஓடி வரும். ஐயோ மச்சான் கூட்டம் கூடிடுச்சுடா, வேற வழியே இல்லை, அடிச்சு தாக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துலையும் டாக்டர் நம்ம செங்கிட்ட ஹீரோயிஸை காட்ட, யோயோ பின்னாடி ஆள் வராயா அவனை பாருயா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது நம்மளோட ஹீரோ வந்து காப்பாற்றிடுவாரு. இப்படியே சண்டை போயிட்டு இருக்க, நீ எப்படியாச்சும் சமாளிச்சுக்க, நான் இதுங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வரும்போது ரெண்டு பேருமே டாயின்னு கை நீட்டுவாங்க. இப்போ யாரை கூட்டிகிட்டு போகிறதுன்ற கன்ஃபியூஷன் இருக்கும்போது நம்மளோட ஹீரோ ஹீரோயினை தான் சூஸ் பண்ணுவார். அப்போது நான் அப்படின்ற மாதிரி சோகமாக நம்மளோட செங் நிற்க, அதுக்கு தான் நான் இருக்கேன்டி தங்கம், வா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நம்ம செங்கை இழுத்துக்கிட்டு ஓடுவார். இவனா நம்ம செங்க்கு ஒரு மாதிரி இருந்தாலும் டாக்டருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓடிட்டே இருக்கும்போது யோ குருட்டு முண்டம், இந்த பக்கம் வழி இல்லை, இந்த பக்கம் வாயா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு ஓடுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோவும் ஹீரோயினியும், இன்னொரு பக்கம் வில்லன்கள் எங்கடா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தேடி வருவாங்க. ஐயோ இவனுங்க விட மாட்டானுங்க போலயே, இரு இரு அவங்க போகிற வரைக்கும் நம்ம இங்கேயே இருப்போம்னு சொல்லி ஒரு படகுல ரெண்டு பேரும் ஒளிஞ்சுப்பாங்க. எங்கடா போனாங்க, இந்த வழி தானே வந்தாங்க, எப்படி மிஸ் ஆயிருக்க முடியும், வாங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம். டே மூதேவி விழாம எழுந்து வாடா. நம்மளோட ஹீரோ ஹீரோயினி இப்படி பக்கத்தில் நெருக்கமாக இருக்க அவங்களுக்குள்ள ஃபயர் பற்றிக்க ஆரம்பிக்கும். ஏய் எங்கே போகிற, யாராச்சும் வர மாதிரி இருக்கு, போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தடுக்க, ச்சே நான் விட்டாலும் இவ விட மாட்டா போலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிஸ் பண்ண போகிற நேரத்தில் அந்த பாய் ஓப்பன் ஆகிடும். உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, இன்னைக்கு மாட்டினீங்களா, டெய்லி என்னோட படகை நீங்கள் லார்ஜாக யூஸ் பண்ணுறீங்களா, என்ன தைரியம்? அது நாங்கள் இல்லை, இந்த மூஞ்ச தான் இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், ஏமாத்தாதீங்க. அது வந்து நீங்கள் இல்லைன்னு சொன்னால் நான் நம்பணுமா? ஒரு பக்கம் நம்மளோட டாக்டர் காமிப்பாங்க, மூச்சு வாங்குது, நீங்கள் டாக்டர் தானே? ஆமாம், அதில் உனக்கு என்ன சந்தேகம்? நான் டாக்டர் தான். அது இரு முதல்ல அவங்க வராங்களான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அந்த குண்டு பையன் வரல. சரி இந்த இடம் சேஃப் தான், இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் வண்டி கிடைக்கும், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா. முடியாது. ஏன்? என் காலில் அடிபட்டிருக்கு, சுளுக்கா இருக்குது. சுளுக்கா? எங்க காட்டு நான் பார்க்குறேன். நான் ஒரு டாக்டர், நான் இருக்கும்போது என்கிட்ட கூச்செல்லாம் படக்கூடாது. ஆ ஆமாம், உனக்கு பிடிச்ச கலர் என்ன? ஒயிட்டு. ஒயிட்டாக அப்போ மாறிட வேண்டிதான். சரி உனக்கு பிடிச்ச பழம் என்ன? லிச்சி. ஓ உனக்கு எந்த மாதிரி ஆம்பளைங்களை பிடிக்கும்? எதை? ஓ சந்திர தக்கல என் கொஷின் கேட்டேன்னா ஆ ஆ ஆ அவ்வளோதான் முடிஞ்சது. வாவ் நீங்கள் சூப்பர் டாக்டர் தான். சரி வா நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன். ஆனால் நான் ரொம்ப வெயிட்டாக இருப்பேன். வெயிட்டா? நீ மூட்டையை விடவா வெயிட்டாக இருக்க போகிற? எதை? இல்லை இல்லை, நீ அது மாதிரி பஞ்சு மாதிரி இருப்பேன்னு சொல்ல வந்தேன். நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன், உன் வெயிட்டெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வெயிட்டே இல்லை, ஏறு. ஐயோ எனக்கு எதுக்கு ஆளாக போகிறேன்னு தெரியலையே.
என்ன வெயிட்டாக இருக்குன்னா? அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. எதை திம்பான்னு தெரியலையே. ஒரு பக்கம் போட்டுக்காருக்கு நம்மளோட ஹீரோ காசு கொடுத்துருப்பாரு. நீங்கள் அடிக்கடி வரணும் மேடம், இது உங்களோட போட்டு, இந்நேரத்துக்கு உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிருக்கணும், வாழ்த்துக்கள். அப்படி தான் நானும் நினைக்கிறேன். மூடிட்டு வாடி, ஒன்றுமே நடக்கலையா பேபியா? ஹேய் சும்மா ஜோக்குப்பா. வா, இங்கேருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகணும்னா அங்கே டாக்டரும் செங்கும் என்ன ஆனாங்கன்னே தெரியலையே. அவங்க ரெண்டு பேரும் சேஃபாக இருப்பாங்களா? அதெல்லாம் சேஃபாக இருப்பான். அவன் உனக்கு அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃப்ரெண்டு. அந்த தருதலையை பற்றி எனக்கு தெரியும். அவனுக்கு கும்ஃபு தெரியலனாலும் மெடிசன் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கான். அந்த கலையை வச்சு அவன் தப்பிச்சுப்பான் அப்படின்னு சொன்னோன்னே டாக்டர் காமிப்பாங்க. ஒரு வழியாக அவன்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறேன், அதுதான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்கும் போது அவங்கள சுத்து போட்டுருவாங்க. அவ்வளோ சீக்கிரம் எங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலான்னு பார்த்தியா? ரெண்டு பேரும் தொக்கா மாட்டினீங்களா? இல்லை இல்லை, நீ நாங்கள் பண்ணதுக்கு சாரி, எங்களை விட்டுருங்க ப்ளீஸ். ஓ, நீ அடிப்ப, சாரி கேட்டால் விட்டுறணுமா? இல்லை, அப்புறம் உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் இறங்குமா, டீல் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏய் ஐயோ ஒருத்தன் இங்கே பாருங்க, எங்களை மரியாதையை விட்டுருங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அப்புறம் என் மேலே நீங்கள் வருத்தப்பட்டு எந்த பயனும் இல்லை. என்னடா அப்பத்துலேருந்து பூச்சாண்டி காட்டிகிட்டே இருக்கா, முடிஞ்சால் ஒரு ஆம்பளையே வந்து சண்டை போடு, ஓடி ஒளிஞ்சிட்ருக்க, என்னடா பார்த்துட்ருக்கீங்க, அடிங்கடா இவனை அப்படின்னு சொன்ன உடனே டாக்டர் ஒளிச்சு வச்சிருந்த ஒரு பவுடரை அவங்க மூஞ்சிலலாம் அடிச்சிடுவார். ஓத்து ஓத்து ஓத்து, நீ நல்லா வந்து போ, இவனுங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு ட்ரக் பவுடர். அதை அடித்த உடனே எல்லாருமே மயக்கத்துலேயும் அப்படி திணறி அடிச்சு கீழே விழுந்துருவானுங்க. அவ்வளோதான், மாமிச மலையை நான் சாய்ச்சிட்டேன். நான் எவ்வளோ பெரிய கிரேட் டாக்டர் தெரியுமா? ஆமாம், நீங்கள் கிரேட் டாக்டர் தான், வா அதை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவாங்க. அப்போ விழுந்து கிடந்த வில்லன்ங்க எல்லாமே இவங்களுக்கு மியூசிக் வாசிக்கிற மாதிரி ஸ்டெப் பண்ணிகிட்ருப்பாங்க. இது எல்லாமே ஒரு வகையில் கற்பனை தான். நம்ம டாக்டர் மனசுக்குள்ளே நினச்சது நிறைவேற்றுறதுக்காக இந்த மாதிரி டான்ஸ் ஆடி காமிச்சிட்ருப்பாரு. அப்போ அவர் கிஸ் பண்ணலான்னு கிட்ட வந்து வாயை ஊன்னு குவிச்சிட்டு வரும்போது அது எல்லாமே கற்பனைன்னு நம்மளுக்கு காமிப்பாங்க. டாக்டர் உங்களுக்கு என்னாச்சு? டாக்டர் கண்ணை முழிங்க. ஓ, இது கற்பனையா? ஆமாம், வா முதல்ல அவனுக்கு எழுந்திருக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவசர அவசரமாக செங்கை ஏற்றிக்கிட்டு ஓடுவார். இன்னொரு பக்கம் ஹீரோயினி காமிப்பாங்க. வந்து தான் வந்துட்டோம், இங்கே ஒரு விண்கல் ஷோ நடக்கும், அது பார்த்துட்டு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. விண்கல் ஷோவா? ஆமாம், எண்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது, அது முன்னாடியே நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக நடக்கும், போதாமா, டைம் தான் இருக்கே. அதுவும் இல்லாமல் என்னோடய முக்கியமான வாழ்க்கையோட விஷயம் வைக்க போகிறேன், ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக நான் அதை பார்க்கணும். அது கடந்து போயிடுச்சுன்னு நான் பார்க்க முடியாது. அப்புறம் நான் இந்த பூமியில் இருக்கவும் மாட்டேன், நான் பார்க்கவும் முடியாது. அதனால என்ன, அந்த எண்பது வருஷம் போனாலும் அந்த எண்பது வருஷத்துக்கு ஈடாக காலத்தை இழுத்துட்டு வந்து உன் காலடியில் நிற்க வைப்பேன் அப்படின்ற மாதிரி லவ் டைலாக் விடுவார். இதை கேட்ட உடனே போதும் போதும், முதல்ல இப்போ நடக்கிற ஷோக்கு நம்ம போகணும். இப்போ இந்த டைமை விட்டால் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. அதனால இதை நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். போகலாமா?
சரி ஓகே, நீ ஆசைப்பட்டு கேட்டுட்ட, டைமும் தான் இருக்கிற மாதிரி தெரியுது, சரி போகலாம். ஐயோ லேடி இன்னும் வரல. நம்மளோட பணிப்பெண் இன்னொரு பணியாள் நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட் கிட்ட இன்னும் அவங்க வரல. இன்னும் வரலையா? மாஸ்டரும் இன்னும் வரல. சரி நீ சேஃபாக உள்ள போய் இருந்துக்கோ, நான் போய் அவங்க எங்கே இருந்தாலும் பார்த்துட்டு வந்துடுறேன். சரி சரி சீக்கிரம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு பணியாள் ஓடி போயிடுவான். ஐயோ சீக்கிரம் வந்துடணும் கடவுளே. ஆனால் நம்மளோட ஹீரோயினி இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய பொருள் வாங்கி கையில் அடுக்கி வச்சுட்டு இருப்பாங்க. ஹேய் இங்கே பாரு, ஒரு நிமிஷம் இல்லை, நீ ஷோவை பார்க்குதுன்னு தானே வந்த, கையில் என்ன ஒரு மூட்டை முடிச்சு கட்டிட்டு இருக்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காதுல்ல, அதான் எப்பயாச்சும் தானே வெளில வரோம். ஹை சுகர் கேண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சுகர் கேண்டி கிட்ட போவாங்க. இந்த கேண்டி எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த தாத்தாவும் ரெண்டு டாலர் வருமா அப்படின்னு சொல்லிடுவார். இவங்க கிட்ட இருந்து செக் பண்ணி பார்த்தா பணம் அவ்வளோவும் இருக்காது. என்கிட்ட ஒரு டாலர் தான் இருக்குது, சாரி அதுக்கு கொடுக்க முடியாது. வேணும்னா எனக்கு சுகர் கேண்டி போட தெரியும், நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா நீங்கள் எவ்வளோ நேரம் நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நின்றுட்டுருப்பீங்க, உங்களுக்காக ஒரு எட்டு கேண்டி நான் போட்டு தரேன், அப்படி போட்டு தந்தா ஒன்று நீங்கள் எனக்கு ஃப்ரீயாக தரணும் ஓகேவா அப்படின்ற மாதிரி டீல் போடுவாங்க. பேசுகிறதையும் உங்கள் ட்ரெஸ்ஸையும் பார்த்துட்டு, ஏன் பார்க்குறதுக்கு பணக்காரங்க மாதிரி இருக்கீங்க, உங்கள் புருஷன் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட காசு இல்லையா, வாங்கி கொடுங்க. ஆ புருஷனா? இவருக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஹீரோயின் என் தாத்தா கிட்ட வந்து, நான் இன்னும் லீகலாக இவரோட ஒய்ஃப் ஆகலை, நான் ஜஸ்ட் இவரோட கீப்பு கான்க்கு பையன் தான், என்னை சீக்ரெட்டாக வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்காரு, அதனால் மணி கொண்டு வரல, ஸோ இந்த டீலை ஒத்துக்கிறீங்களா? அப்படியா, சரி உங்கள் குடும்ப விவகாரம் எனக்கு எதுக்கு, நீ போடு அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துப்பார். நம்ம ஹீரோயினியும் அந்த தாத்தாக்கு பதிலாக அந்த கேண்டியெல்லாம் போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை வரைஞ்சிட்ருப்பாங்க. அப்புறம் உனக்கும் வரைஞ்சிக்கோ, ஃப்ரீயாக எடுத்துக்கோ அப்படின்னு அந்த தாத்தா பெர்மிஷன் கொடுத்துருவாரு. அந்த தாத்தாவும் நம்மளோட ஹீரோ கிட்ட ரெண்டு மூணு பிட்டு போடுவார். இந்த பொண்ணு ரொம்ப டேலண்டாக இருக்கா தம்பி, கண்டிப்பாக இவ உனக்கு பொருத்தமான ஜோடி தான், இவளை விட்டுறாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்வார். நம்ம ஹீரோயின் இதை கேட்டு சிரிப்பாங்க. நம்ம ஹீரோ சடனாக நின்றுட்டு இருந்த இடத்த விட்டு, நீ என்ன சொன்ன அவர்கிட்ட, அவர் எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறாரு, அவர் காதில் நீ என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்பாரு. நான் என்ன சொன்னேன், நான் ஒன்றுமே சொல்லலையே. ஒன்றுமே சொல்லாமல் தான் அவர் இப்படி சொல்கிறாரா? நான் ஒன்றும் சொல்லலை, நான் காசை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக கொஞ்சம் விட்டு போட்டேன். அம்மா நீ ஒன்றுது முடிச்சிட்டியா? இல்லை தாத்தா. சரி சீக்கிரம் வர, எனக்கு டைம் ஆகுதுமா. சரி. ஒரு பக்கம் ஹீரோ அந்த தாத்தாவை தனியாக கூட்டிகிட்டு போய் ஹீரோயினி சாப்பிட போகிற கேண்டிக்கான காசை கொடுத்துருவாரு. என்கிட்ட காசெல்லாம் இருக்குது, நீங்கள் வச்சுக்கோங்க, அவகிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். என்னவோ மாறி மாறி சீக்கிரட்டாக அன்பை பொழிஞ்சிக்கிறாங்க போல. என்ன வரைஞ்சி வச்சிருக்க? ஆ நாயில பூனை வாலு. இப்படி யாராச்சும் வரைவாங்களா? நிஜத்துல இதுங்க ரெண்டும் எதிரி, அதான் கற்பனையிலையாச்சும் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாயில் பூனை வாலை வரைஞ்சி ரெண்டு பேரையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட்டேன், இது என்னோட கற்பனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஹீரோயின் சொல்கிற கதையெல்லாம் நம்ம ஹீரோ கேட்டுட்டு, சரி போதும் போதும் வா இங்கேருந்து போகலாம், டைம் ஆயிடுச்சு, ஒரு நிமிஷம் பேகு. ஏய் பாப்பா. என்ன தாத்தா? அவனை பார்த்து சாதாரணமாக எடை போடாத, அவனுக்குள்ளே நிறைய ஃபீலிங்ஸ் இருக்குது, அதை நீ தெரிஞ்சுக்கணும். என்னது, என்ன சொல்ல வர்றீங்க? நான் சொல்கிறத சொல்லிட்டு நீ புரிஞ்சுக்கோ, எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன பண்ணுற? ஆ வந்துட்டேன். அவர்கிட்ட என்ன சொன்ன? நான் ஒன்றும் சொல்லலையே. இல்லை ஏதோ சொல்லியிருக்க, நான் ஒன்றும் சொல்லலை, வா. என்னத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்கு இந்த பொண்ணு? பார்த்தா ஹீரோட பெரிய இவங்க பெரிய ஷார்ட்டாக எழுதி ஹார்ட் போட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க. ஒரு பக்கம் நம்மளோட டாக்டர் காமிப்பாங்க. நைட் டைம் ஆயிடுச்சு, உங்கள் ஃப்ரெண்டு எனக்கு கோல்டு பிடிச்சிக்கும், அவங்க எங்கே இருப்பாங்க? சேஃபாக தானே இருப்பாங்க. அதெல்லாம் அவன் கில்லாடி, அதெல்லாம் அவன் பார்த்துப்பான். அப்படியே அவனுக்கு ஏதாச்சும் ஆனானா அவன் ஃப்ரெண்டு நான் இருக்கேன்ல, உங்களுக்கும் சேர்த்தே நான் வைத்தியம் பார்ப்பேன். நன்றி. இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினி அவங்க அந்த ஷோன்னு சொன்னாங்க இல்லையா, அதாவது இந்த இடத்துல விண்கல் ஒட்டு மொத்தமாக பாஸ் ஆகும். அது பாஸ் ஆகும்போது இவங்க மனசில் நினச்சதை வேண்டிக்கிட்டால் அது நடக்கும்ன்றது இவங்களோட ஒரு தாட்டு. வா நம்ம கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் விண்கல் கண்டிப்பாக இந்த பக்கம் பாஸ் ஆகும். அப்போ நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு காதல் வந்துருச்சு, அந்த காதலை பற்றி வெளிப்படையாக சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஹீரோ அவாய்ட் பண்ண நினைப்பாரு. நீ ஒரு சின்ன பொண்ணு, காதலை பற்றியெல்லாம் ஏன் பேசுகிற, அது பேசக்கூடிய வயசு உனக்கு இல்லை, ஸோ இது தேவையில்லாத டாபிக்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். ஏன் எனக்கு தெரியாது, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க, லவ்னா எப்படிப்பட்டது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூட பழகின ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஃபீலிங்ஸாக வெளியில் கொட்டிகிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு சந்திப்பு இவங்க ட்ரம்ஸ்டிக் அதாவது சிக்கனை கொடுத்துக்கிட்டது, பத்தாததுக்கு இப்போ இவங்க ஓடி வந்தது அப்படின்னு சின்ன சின்ன எல்லா விஷயங்களையும் ஓட்டி பார்த்துட்டே இருப்பாங்க. இவ்வளோ நேரம் தெரிஞ்சு எனக்கு காதலுக்கு அர்த்தம் தெரியாதா என்ன? நான் அவன் கூட இருக்கும்போது சேஃபாக இருக்கேன், பயம் இல்லாமல் இருக்கேன், அதுவும் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கேன். நான் எதுக்காகவும் யாரை பார்த்தும் பயப்படுறதில்ல. நான் இப்போ சொல்லிடுறேன், I love you. நான் உன்னை காதலிக்கிறேன் என்ஷி, நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். நீ என்ன சொல்கிற, என்னை காதலிக்கிறியா, நீ என் கூட இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. நம்மளோட ஹீரோ இந்த சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாரு. ஸோ ஹீரோயினி கேட்ட கேள்விக்கு இவர்கிட்ட பதில் இருக்காது. ஏன் அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்றத அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நம்ம ஹீரோ அவர் கையை வச்சு தடுப்பார். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling. New சப்ஸ்கிரைபர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். ரொம்பவே நன்றி.